அறநிலைத்துறையை கையில் எடுக்கும் மத்திய அரசு! திருப்பரங்குன்றம் விவகாரம் மொத்தமாக மாறிய களம். திருப்பரங்குன்றம் மலை தீபத்தூணில் கார்த்திகை தீபம் ஏற்றப்படவில்லை. வழக்கமாக ஏற்றப்படும் உச்சிப்பிள்ளையார் கோவில் தீப மண்டபத்தில் மட்டும் கோவில் நிர்வாகம் சார்பில் கார்த்திகை தீபம் ஏற்றப்பட்டது. மலை உச்சியில் தீபம் ஏற்றாத நிலையில் பெரும் சர்ச்சையை கிளப்பியுள்ளது. இதனையடுத்து நீதிமன்றத்தில் அவமதிப்பு வழக்கு தாக்கல் செய்யப்பட்டது. மனுதாரர் பத்து பேருடன் திருப்பரங்குன்றம் மலைக்கு சென்று தீபத்தூணில் கார்த்திகை தீபம் ஏற்ற வேண்டும் எனவும் சிஐஎஸ்எஃப் போலீசார் பாதுகாப்புக்கு செல்ல வேண்டும் என highcourt கிளை உத்தரவிட்டது. அதையும் தடுத்தது திமுக அரசு. மதுரை மாவட்டம் ஏழுமலை ராமரவிக்குமார் highcourt மதுரை கிளையில் தாக்கல் செய்த மனுவில் திருப்பரங்குன்றம் மலை உச்சியில் உள்ள தீபத்தூணில் கார்த்திகை தீபம் ஏற்ற அனுமதியளிக்க வேண்டும், அதற்கு பாதுகாப்பு அளிக்க உத்தரவிட வேண்டும் என குறிப்பிட்டிருந்தார். இதனை விசாரித்த highcourt கிளை நீதிபதி ஜி ஆர் சுவாமிநாதன் திருப்பரங்குன்றம் மலை உச்சியில் உள்ள தீபத்தூணிலும் கார்த்திகை தீபம் ஏற்றலாம் என உத்தரவிட்டிருந்தார். இதனை எதிர்த்து அறநிலைத்துறை மேல்முறையீட்டு மனு தாக்கல் செய்தது. இதற்கு ஒரு சிலர் மட்டும் எதிர்ப்பு தெரிவித்தனர். ஆனால் இந்த மனு இதுவரை விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படவில்லை. இதனையடுத்து தனி நீதிபதி உத்தரவு அடிப்படையில் மலை உச்சியில் உள்ள தீபத்தூணில் கார்த்திகை தீபம் ஏற்றப்படும் என பக்தர்கள் எதிர்பார்த்திருந்தனர். ஆனால் வழக்கம் போல உச்சிப்பிள்ளையார் கோவில் தீப மண்டபத்தில் மட்டும் கோவில் நிர்வாகம் சார்பில் கார்த்திகை தீபம் ஏற்றப்பட்டது. highcourt கிளை உத்தரவுப்படி மலை உச்சியில் கார்த்திகை தீபத்தூணில் கார்த்திகை தீபம் ஏற்றப்படவில்லை. இந்நிலையில் திருப்பரங்குன்றம் மலையில் பிற பகுதிகளைப் போல பழைய தீபத்தூணிலும் கார்த்திகை தீபம் ஏற்ற வேண்டும் என highcourt மதுரை கிளை உத்தரவை நிறைவேற்றவில்லை என மதுரை கலெக்டர், போலீஸ் கமிஷனருக்கு எதிராக நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு தாக்கல் செய்யப்பட்டது. இதனைத் தொடர்ந்து மதுரை திருப்பரங்குன்றத்தில் நூற்று நாற்பத்தி நான்கு தடை உத்தரவு அமல்படுத்தப்பட்டிருப்பதாகவும் சட்டம் ஒழுங்கு பிரச்சினை தீரும் வரை இந்த உத்தரவு அமலில் இருக்கும் என மாவட்ட ஆட்சியர் பிரவீன்குமார் அறிவித்திருக்கிறார். நீதிமன்ற உத்தரவுப்படி பாதுகாப்புக்கு வந்த சிஐஎஸ்எஃப் வீரர்களுடன் மதுரை போலீஸ் கமிஷனர் லோகநாதன் பேச்சுவார்த்தை நடத்தினார். அப்போது நூற்று நாற்பத்தி நான்கு தடை உத்தரவு இருப்பதாகவும் அரசு மேல்முறையீடு செய்ய உள்ளதாகவும் மலைக்கு செல்ல அனுமதிக்க முடியாது என போலீஸ் கமிஷனர் கூறியிருக்கிறார். இந்நிலையில் நீதிபதி சுவாமிநாதன் தீர்ப்பை எதிர்த்து highcourt கிளை நிர்வாக நீதிபதி ஜெயச்சந்திரன் முன்பு அரசு தரப்பில் முறையீடு செய்யப்பட்டது. ஒரு கோவிலின் பாரம்பரியத்தை காக்க வேண்டிய நிர்வாகமே அந்த பாரம்பரியத்திற்கு எதிராக நிற்பது பெரும் கேள்விகளை எழுப்பியுள்ளது. மேலும் இதுகுறித்து மத்திய அமைச்சர் AmitShah விடம் நேற்றே ரிப்போர்ட் கொடுக்கப்பட்டிருக்கிறதா? ஒரு நீதிமன்ற உத்தரவை செயல்படுத்த முடியாத அரசு ஏன் இருக்க வேண்டும்? இந்து அறநிலைத்துறை கோவிலுக்கு எதிராக ஏன் நிற்க வேண்டும்? யாருக்கு சாதகமாக செயல்படுகிறது இந்த அரசு? இதே போலதானே இந்துக்கள் விஷயத்திலும் அவர்கள் பாரம்பரிய விஷயத்திலும் திமுக அரசு செயல்படும் என வெட்ட வெளிச்சமாகிறது. எனவே இந்து அறநிலைத்துறையை கலைக்க வேண்டும் என்று உச்சநீதிமன்றத்தில் வழக்கு பதிய இருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகியிருக்கிறது.